இன்றைக்கி keerai soup எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து கீரை Ponnagkanni keerai எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கீரை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் மிளகு, சின்ன அளவு சை சின்ன சைஸ் பட்டை. ரொம்ப வச்சோம்னா ரொம்ப வாசம் வந்துடும். ஒரே ஒரு கிரா கிராம்பு வச்சுருக்கேன். தக்காளியும் ஒரு பச்சை மிளகாயும். நம்ம சூப்புக்கு வந்து உப்பு ரொம்ப போட முடியாது. உப்பு ரொம்ப போட்டால் நல்லதில்லை. ஸோ அதனால் வேறு ஏதாவது டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட இருந்தால் தான் அந்த உப்பு குறைவாக இருக்கிறது எடுபடும். அதனால் காரம் கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், மிளகுத்தூள் அரை ஸ்பூனும், சோம்புத்தூள் அரை ஸ்பூனும், சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு வெள்ளைப்பூடு வந்து இடித்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு எடுத்து வேக போட்டிருக்கேன். நல்லா வெந்துருச்சு. இது கொஞ்சம் மசிச்சு விட்ருங்க. முழுசு முழுசு முழுசாக இருக்கக்கூடாது. அதனால கொஞ்சம் இந்த துவரம்பருப்பை வந்து நல்லா ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா மசிச்சு விட்ருங்க. இப்போ வந்து இந்த தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டு நைஸாக அரைச்சிருங்க. இப்போ அரைச்சதோடையே இந்த மிளகுத்தூளையும் சோம்புத்தூளையும் சேர்க்குறேன். இப்போ கீரையில் வந்து ஒரு கப் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா கொதிக்க வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறம் கீரையை வடிச்சு விட்டு தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது கீரை நல்லா வெந்துருச்சு. கீரை நல்லா தண்ணியே பாருங்கள், க பச்சை கலரில் மாறிடுச்சு. கீரை நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை வடிச்சு விட்டால் தான் அந்த தண்ணியில் அந்த கீரையோட சத்து இருக்கும். இப்போ அமர்த்திடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பட்டை, கிராம்பு, கடுகு, மிளகு. நீங்கள் சோம்பு வந்து சோம்பு தூளாக இல்லாமல் இருந்துச்சுன்னா இதை தாளிக்கிறதோடு சேர்த்துக்கலாம். முழு சோம்பாக இருந்துச்சுன்னா அது வந்து சோம்பு தூளோடு நல்லா வாசமாக இருக்கும். வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ வெங்காயம் வெள்ளைப்பூடுலாம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி தக்காளி மிளகு மிளகுத்தூள், சோம்புத்தூள் மூணையும் போடுறேன். இது பச்சை வாடை வர போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ கீரை தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து வேக வச்ச துவரம்பருப்பு, ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வேக வச்ச துவரம்பருப்பு.
இப்போ இதில் எவ்வளோ தண்ணி வேணுமோ நீங்கள் சேர்த்துக்குங்க. அதுக்கு தக்கன உப்பு போட்டுக்குங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ கீரை அஞ்சு நிமிஷமாக கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கடைசியாக மல்லி போட்டிங்கன்னா தான் வாசமாக இருக்கும். மல்லி சேர்த்துடலாம். இப்போ கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.